Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும்எம்ஜிஆர் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், பக்தி பாடல்களை பாடி சினிமாவிலும் நடித்த கே பி சுந்தராம்பாள் என்றால் tamilnadu முழுக்க ஞானப்பழத்தை பிழிந்து என்கிற பாடலுடன் தான் அவர் நினைவுக்கு வருவார். அக்காலத்தில் சொல்வார்கள், அவர் உரத்த குரலில் பாடினால் ஏழு கட்டையிலும் மின்விளக்கு எரியும். அந்த வகையில் அவர் தமிழிசையின் ஒரு துருவ நட்சத்திரம். எம்ஜிஆர் அவர்களும் கலைஞரும் கூட கே பி சுந்தராம்பாள் அவர்கள் மேல் தாய் அன்பை பொழிவார்களாம். ஆனாலும் அக்காலத்தில் புகழ்மிக்கவராக இருந்த எம் எஸ் சுப்புலட்சுமி போல கே பி சுந்தராம்பாள் அம்மாளுக்கு அகில இந்திய அங்கீகாரமும் உலக புகழும் கிடைக்கவில்லை. அந்த காலத்தில் பாடகரும் பிரபலமான நடிகருமாக இருந்த கிட்டப்பாவை கே பி சுந்தராம்பாள் அம்மாள் திருமணம் செய்து கொண்டார். அவருக்கும் புரட்சித் தலைவருக்கும் இடையே நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த காணொளியில் பார்ப்போம். புரட்சித் தலைவர் மேல் தீராத பாசம் கொண்ட கே பி சுந்தராம்பாள் அவர்கள் ஒருமுறை புரட்சித் தலைவருக்கு மஞ்சள் காமாலை நோய் வந்தபோது அவரை வீட்டிற்கு வந்து தான் பார்க்க விரும்புவதாக தகவல் சொல்லியுள்ளார். மக்கள் திலகமும் அந்த சிரமத்தை கூட அவருக்கு தரக்கூடாது என்று தானே நேராக கே பி சுந்தராம்பாள் அவர்கள் வீட்டிற்கு சென்று விட்டார். என்னப்பா, உனக்கு தான் உடம்பு சரியில்லையே, நான் தானே உன்னை பார்க்க வந்திருக்கணும் என்று அவர் அங்கலாய்த்த போது, தாயை மகன் சென்று பார்ப்பதுதானே முறை, அதனால்தான் நானே வந்துவிட்டேன் என்று சிரித்தாராம் எம்ஜிஆர். வந்தவருக்கு தன் கையாலேயே ஹார்லிக்ஸ் கலந்து கொடுத்து சந்தோஷப்பட்டிருக்கிறார் கே பி எஸ் அம்மா. பூம்புகார் திரைப்படத்தில் கவுந்தி அடிகளாக வந்து தன் கணீர் குரலால் வாழ்க்கை எனும் ஓடம் பாடலை பாடியவர் அதற்கு முன்பாக ஔவையார் படத்தில் நடித்து மிக சிறப்பான பெயரை வாங்கியிருந்தார். அதன் பிறகு பூம்புகார் படம் அவருக்கு ஒரு பெரிய வரவேற்பும் அதற்கடுத்து அவருக்கு வசதிகளும் பெருகின. அவரை கொடுமுடி கோகிலம் என்றுதான் அழைப்பார்கள். இந்த வேளையில் கே பி எஸ் அம்மாள் தன் சொந்த ஊரில் ஒரு சினிமா தியேட்டரை கட்டியுள்ளார். அதன் திறப்பு விழாவிற்கு முதல்வராக இருந்த கலைஞர் அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் அழைத்து சிறப்பு செய்துள்ளார். அப்பொழுது அடிமை பெண் படத்தில் நடித்துக் கொண்டிருந்த ஜெயலலிதாவையும் கண்டிப்பாக வர சொல்லியிருக்கிறார். அண்ணா அவர்கள் இறந்த பிறகு எம்ஜிஆரும் கலைஞரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இரட்டை குழந்தைகள் போலவே செயல்பட்டு கொண்டிருந்தார்களாம்.
திறப்பு விழாவிற்கு வந்திருந்த எம்ஜிஆருக்கு கே பி எஸ் அம்மா அவர்கள் தன் கையால் நெற்றியில் திருநீறு பூசி நடுவில் குங்குமம் இட்டு அன்றைக்கு முழுக்க அவரை ஒரு நாயன்மார் போல ஆக்கிவிட்டாராம். அன்றைக்கு புரட்சித் தலைவர், கலைஞர், ஜெயலலிதா ஆகிய மூவரும் அந்த தியேட்டரை திறந்து வைத்து பேசினார்களாம். அந்த விழாவில் புரட்சித் தலைவர் பேசும்பொழுது, கே பி சுந்தராம்பாள் அம்மா என்னை பெறாமல் பெற்ற தாய். அக்காலத்தில் நாடக மேடையில் எனக்கு அரிதாரம் பூசி அழகு பார்த்து நடிக்க வைத்த ஒரு பெரும் பாசக்காரர். அவர் எனக்கு மாதா மட்டுமல்ல, குருவும் தெய்வமும் கூட என்று உணர்ச்சி பொங்க கூறினாராம். கலைஞர் அவர்கள் பேசும்பொழுது கே பி எஸ் அம்மாவிடம், உங்களிடம் ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் இருந்தால் கொடுங்கள், உங்கள் ஊரில் ஒரு கல்லூரியை கூட கட்டிவிடலாம் என்று சொன்னாராம். கே பி எஸ் அம்மா, என்னிடம் அவ்வளவு பணம் இல்லையேப்பா என்று சொல்லியிருக்கிறார். கொடுமுடி கோகிலத்திடம் பணம் வாங்குவது மிகவும் சிரமம் என்று கலைஞர் நகைச்சுவையாக பேசினாராம். அதற்கு பிறகு கே பி எஸ் அம்மா இவர்கள் மூவரையும் ஒரு ஜீப்பில் ஏற்றி தன் ஊரை சுற்றி ஒரு ஊர்வலமே நடத்தி காட்டி மகிழ்ச்சி அடைந்தாராம். திறமையான கலைஞரான கே பி சுந்தராம்பாள் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இந்திய அரசு பத்மஸ்ரீ விருது கொடுத்து கௌரவித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இருந்து புரட்சித் தலைவர் அரசியலோடும் சினிமா என்னும் கலையோடும் தொடர்ந்து கே பி எஸ் அம்மாள் போன்ற மதிப்பிற்குரிய கலைஞர்களோடும் இணைந்துதான் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்று விளங்கினார் என்பதற்கு இந்த சம்பவங்கள் சாட்சியங்களாக விளங்குகின்றன. எம்ஜிஆர் அவர்கள் பற்றிய சுவாரஸ்யமான பல தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.